நமது இலவச மாந்திரிக வகுப்பில் இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு எந்த காரியங்கள் எடுத்தாலும் வந்து தடை தடங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு மன நிம்மதியோடய செய்ய முடியாது. இப்போ ஒரு வேலைக்கே போகிறீங்க அப்படின்னா கடையில் உட்காந்து தூங்கி தூங்கி உழுறது, அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏன்டா என்ன பண்ணிட்டு இருக்கோன்னே தெரியாது. நல்லா போயிட்டுருக்கோம், டக்குன்னு நமக்கு ஒரு சரிவை கொடுத்துரும். நம்ம ஒரு விஷயம் நல்லா பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு சரிவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து எந்த இடத்துல பிரச்சனையாச்சுன்னே தெரியாது உங்களுக்கு. உங்கள் குலதெய்வம் நல்லா கும்பிடுவீங்க, இஷ்ட தெய்வம் நல்லா கும்பிடுவீங்க, முன்னோர்கள் வழிபாடு எல்லாமே சிறப்பாக பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் எந்த இடத்துல நமக்கு தடை வந்தது, யாரால பிரச்சனை வந்துச்சுன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் இது ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனால் நம்மளால் அதை கண்டே பிடிக்க முடியாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஷ்டியோட கோளாறுகள் தான். இந்த திருஷ்டி கோளாறுகள் இருந்தாலே நமக்கு அடுத்தபடி வந்து போகவே முடியாது. கல்லடிப்பட்டாலும் படலாம், அந்த கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம கூட இருக்கிறவனுங்களே நம்ம வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவானுங்க. நம்மக்கிட்ட நல்லா இருக்கிறோமோ இல்லையோ, ஒரு சட்டை பேண்டை நல்லா போட்டு போனாலே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், ஓ இவன்கிட்ட பணம் வந்துருச்சு போல இருக்கு, இவன் நல்லா வாழ்றான் போல இருக்குன்னு நம்ம வீணா போகணுன்றதுக்காக அவன் பத்து நாள் சாமிகிட்ட விரதம் இருப்பான் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு கலியுகமாக தான் இப்போ நமக்கு நம்மளை சுற்றி இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஆடம்பரமாக வா வாழ்றீங்களோ இல்லையோ, சும்மா இன்னைக்கு வீட்டில் கறி குழம்பு செஞ்சீங்கன்னா கூட பக்கத்து வீட்டுக்காரனுக்கு காண்டாகும். அந்த மாதிரி ஒரு சூழலாக இப்போ போயிட்டுருக்கு. அப்போ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டி கோளாறுகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த திருஷ்டி கோளாறுகளை நீக்கிறதுக்கு பலவிதமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வீட்டில் விளக்கு போடுற ஒரு முறைகள் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, திருஷ்டி அதிகமாக ஆயிடுச்சு ஒரு மணி ஒரு குடும்பத்துக்கே திருஷ்டி அதிகமாகிடுச்சுன்னா வீட்டில் விளக்கு கூட ஏற்ற முடியாது உங்களால். வீட்டில் விளக்கு கூட ஏற்ற முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அது சோம்பேறித்தனம், அது மட்டும் இல்லாமல் தூக்க தூக்கமாக வர்றது, வீட்டில் பெண்களை சமைக்க முடியாது, அப்படியே டயர்டாக வருது, சொல்கிற வேலையை செய்ய முடியாது. வீ வேலைக்கு போகிற ஆண்களுமே சரி, ஏதோ ஒரு டென்ஷனு, பதட்டம், மனக்குழப்பம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாமல் கடன் வந்து பிரச்சனை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செய்வனையாவது ஒரு செஞ்சு ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் கழிச்சு தான் வேலை செய்யும். இந்த கந்திருஷ்டிலாம் நம்மளை பார்த்து ஒருத்தன் வயித்தெரிச்சல் போட்டுட்டு அந்த ஸ்பாட்லேயே வேலை செய்யும். புரியுதா? அப்போ காரணம் என்னன்னா, இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற மனிதர்களோட எண்ண கதிர்வீச்சுகள் வந்து ரொம்ப பவராக இருக்குது. புரியுதா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்மளை வந்து எப்பயுமே பாசிட்டிவாக ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தாயத்து, எந்திரம் இந்த மாதிரி பண்ணுறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் வந்து நம்மளை எப்பயுமே வந்து பரிசுத்தமாக வச்சுக்கிட்டே இருக்கணும். பரிசுத்தமானா நம்ம வந்து எப்பயுமே பாசிட்டிவ் வைப்பாகவே இருந்துகிட்டு இருக்கணும். அதுக்கு சில சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். மந்திரமும் ஒன்று வரும், அவிநாயகரோட மந்திரம், அதுவும் சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். நமக்கு சகல விதத்துலேயும் நமக்கு காரிய வெற்றிகளை கொடுக்கறதுக்கான ஒரு விஷயங்களை கொடுக்கும். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எப்பயுமே நம்ம வாசப்படி இருக்குது பார்த்தீங்களா, வாசக்காலில் வந்து ரெண்டு பக்கமும் மஞ்சள் நல்லா தடவி விடுங்க. கீழே அந்த குங்குமம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நல்லா மஞ்சள் தடவி விடுங்க. அதே மாதிரி கீழே கால் வைக்கிற இடத்துல வாசக்காலில் நல்லா மஞ்சள் தடவி குங்குமத்தை வச்சு விடுறது ரொம்ப சிறப்பு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, உப்பு வைக்கிறது ரொம்ப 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 சிறப்பான விஷயம். வெளியில் வந்து வாசக்காத்த வாசக்கால் இருக்குல்ல, அந்த வாசக்காலில் ஒரு கண்ணாடி பவுலில் உப்பு வச்சு அது மேலே எலுமிச்சப்பழம் வச்சாலும் சரி, இல்லை வந்து மிளகா இப்போ காஞ்ச மிளகா வச்சாலும் சரி, இதை வாரத்தில் ஒரு முறை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறது இந்த கண் திருஷ்டிகள் வந்து நமக்கு வராது. காரணம் என்னென்னா, வெளியில் சுற்று உற்றார்கள் தான் வந்து நமக்கு அந்த கண் திருஷ்டியை பார்க்குறாங்க, வைக்கிறாங்க. அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் வரக்கூடாது, புரியுதா? அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி முதல்ல பரிகாரம் இந்த மாதிரி செய்யுங்க. இன்னொன்று என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் விளக்கு எரியுது பார்த்தீங்களா? விளக்கு இப்போ வீட்டில் எப்படி இருந்தாலும் விளக்கு ரெகுலராக ஏற்றுவீங்க. அந்த விளக்குல மேலே அந்த கறி மாதிரி ஒன்று படியும், செவுத்துல கருப்பு கறி மாதிரி. இந்த காமாட்சி அம்மன் விளக்குல படி விளக்கு ஏற்றுறீங்கன்னா மேலே செவுத்துல ஒரு கறி மாதிரி படியும். அந்த கறி எடுத்து ரெண்டு புருவத்துலேயும் வந்து பூசிக்கிட்டே போங்க. அது யார் எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் ரெண்டு புருவத்துலேயும் பூசிக்கிட்டு போனீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த திருஷ்டி கோளாறுன்றது வீட்டில் வரவே வராது, வீட்லேயுமே வராது. அது மட்டும் இல்லாமல் வெளியில் தொழிலுக்கு போகிறீங்க வரீங்க யாருக்குமே சரி அந்த திருஷ்டி கோளாறுன்றதே வராது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு முதல்ல கொண்டு ஸ்கூலுக்கு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரெகுலராக புருவத்தில் ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்கும் வச்சு கொடுத்து அனுப்பி விடுங்க. இன்னொன்று என்ன பண்ணுங்க, வீட்டில் இருக்க பெண்களே சரி ரெகுலராக அந்த விளக்கு எரியுதுல அந்த செவுத்துல படிக்கிற கறியை எடுத்து நெத்தியில் புருவத்தில் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த திருஷ்டி கோளாறு வந்து விலகிடும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர் கோவில், அப்படி இல்லைன்னா அம்பாள் கோவில், இல்லை சிவன் கோவிலில் உள்ள திரி இருக்கும் பாருங்க, விளக்கு எரிஞ்சு திரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த திரி சிலது வந்து கருகி போய் கொஞ்சமாக இருக்கும். அந்த கறி கிடச்சா கூட இந்த விளக்குல உள்ள திரி, இப்போ நீங்கள் எதே நீங்களே ஏதாவது கோயில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அந்த கோயிலில் உள்ள திரியை லைட்டாக அந்த கருகி போய் கிடக்கும். அதை என்ன பண்ணுங்க, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு லைட்டாக குழப்பி புருவத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த திருஷ்டி கோளாறுன்றது விலகிடும். அந்த திருஷ்டி கோளாறே வராது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கோவிலில் வந்து எண்ணெய் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க ரெகுலராக. எந்த கோயிலாக இருந்தாலுமே சரி, முக்கியமாக பழமையான சிவன் கோயில். அது இப்போ அந்த பழமையான சிவன் கோயில் எப்படின்னா பாலடைஞ்ச சிவன் கோயிலாக இருக்கணும். அந்த மாதிரி பாலடைஞ்ச சிவன் கோயிலுக்கு உதவி கிடைக்காம நிறைய கோயில்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி சிவன் கோயில்களுக்கு வந்து நீங்கள் விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விசேஷம். உங்களுக்கு வந்து சகல விதமான தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி மேலே வெற்றியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் அம்பாள் கோயிலுமே ரொம்ப பழமையான அம்பாள் கோயில். அது மட்டும் இல்லாமல் தெய்வ சக்தின்றது எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நிறைய பேர் கோயில் வச்சு அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் போக முடியாமல் ஒரு விளக்குக்கு எண்ணெய் கூட ஊற்ற முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச இயன்ற உதவி, முக்கியமாக விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க உங்கள் உங்களுக்கு வந்து லைஃப் நிறைய ப்ரொடெக்ட் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். புரியுதா? இப்போ இந்த இறந்தவங்களுக்கு எப்படி மோட்ச தீபம் போடுவோம் சிவன் கோயிலில், அந்த மாதிரி வந்து இந்த ரெகுலராக எதுக்காக நான் இந்த மோட்ச தீபத்தை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இறந்தவங்க உங்க பொதுவாகவே உங்கள் வீட்டில் பித்ரு தோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, பித்ரு தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு யாராவது சொல்கிறாங்கன்னா வெளியில் வந்து வெள்ளை இருக்க செடி எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள். விநாயகர் கோயில் பக்கத்துலையோ இல்லை சிவன் கோயில் பக்கத்துல ஏதாவது ஒரு இடத்துல, அது கோயில் பக்கத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏதாவது ஒரு இடத்துல வெள்ளை இருக்க செடி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அந்த வெள்ளை இருக்க செடியில் வந்து ஃபஸ்ட்டு அந்த செடியில் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் பால், பன்னீர், இந்த மாதிரி இப்போ பஞ்ச அபிஷேகம் நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா. மெயின் வந்து பால், அந்த செடி அந்த வேர் அடிப்படை இதில் அந்த வேர் கீழே வந்து அந்த வேரை கீழே வந்து பால், பன்னீர், சுத்தமான தண்ணி, அதை அபிஷேகம் மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னா அங்கே ஒரு சின்ன ஒரு படையல் மாதிரி போடுங்க. படையல்னா வந்து ஒரு ஸ்வீட்டு அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் படையல் போட்டு சூடாக காமிச்சு தீபாராதனை காமிச்சிட்டு பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த பித்ரு தோஷங்கள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. புரியுதா? அந்த தோஷங்கள் வந்து விலகி நிறைய தடைப்பட்ட காரியங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தடைப்பட்ட காரியத்துக்கும் பித்ரு தோஷத்துக்கும் என்னங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் சொல்கிறேன், பித்ரு தோஷங்கள் வந்து அதிகமாக இருந்தால் உங்களுக்கு எல்லா காரியங்களும் வந்து உங்களுக்கு தடைப்பட்டுட்டு இருக்கும். வர வருமானம் வந்து முடங்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ அனுகிரகம் வந்து கிடைக்காது. புரியுதா? பித்ருக்களை நீங்கள் சரியான முறையில் வழி நடத்திட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் குலதெய்வ அனுகிரகத்தை உங்கள் பித்ருக்கள் கிடைக்கிறதுக்கான வழி வகுத்து கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. புரியுதா? அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு காரிய தடங்கள் ஏற்படுறதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க நம்மளை விடுற சாபனைகள், திருஷ்டியும் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாபனைகள் இருக்கும். இப்போ நிறைய பேர் வயிறு அஞ்சு சாபனம் விடுறது, அது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து திட்டுறது, இந்த அதை திட்டுறது சாபனம் விடுறது எல்லாமே ஒன்று தான். இந்த சாபனைகளால் உண்டாகிற காரணத்தாலேயும் நமக்கு வந்து திருஷ்டி கோளாறுகள் வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கும். புரியுதா? இதனால தான் சொல்கிறேன், சில விஷயங்கள் வந்து நம்ம சின்ன சின்ன பரிகாரம் மூலியமாகவே நம்ம வந்து நம்மளை சரி பண்ணிட்டு போயிடணும். இன்னொன்று என்ன பண்ணுறீங்கன்னா, வெளியில் போகிற ஆண்களோ பெண்களோ ரெகுலராக உங்கள் பேக்கெட்லேயோ உங்கள் கையிலையோ எலுமிச்சை பழத்தை ஒன்று வச்சுக்கிட்டே இருங்க. பெண்களாக இருந்தால் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. வெளியில் கிளம்பிட்டீங்கனாலே ஹேண்ட்பேக்கில் ஒரு எலுமிச்சை பழம், ஆண்களாக இருந்தால் பேண்ட் பாக்கெட்டில் ஏதாவது ஒரு எலுமிச்சை பழத்தை பேக்கில் எங்கேயோ ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுக்கிட்டே இருங்க. இப்போ வீட்டை விட்டு காலையில் கிளம்புறீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது தலையை சுற்றி உடம்பு ஃபுல்லாக சுற்றி தடவி எடுத்து அதை மீ முச்சந்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டு மிதிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போவாங்க. அன்னைக்கான திருஷ்டி உங்களுக்கு நெருக்காது. ரெகுலராக இந்த மாதிரி வந்து எலுமிச்சை பழத்தை சுற்றி சுற்றி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருஷ்டி கோளாறுகள் வந்து நூறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு குறையும். இது சரி, எனக்கு அங்கே எடுத்துகிட்டு போக முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வந்துட்டு தினமும் நீங்கள் திருஷ்டி சுற்றி போடலாம். என்ன பண்ணுங்கன்னா வந்து ஓம் குருவே துணை, ஓம் குருவே துணைன்ட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கிட்டு தலையை இருபத்தி ஏழு தடவை சுற்றி எடுத்துட்டு, தலையை இருபத்தி ஏழு தடவை எந்த திசையில் வேணாலும் இல்லைங்க, தலை இருபத்தேழு தடவை சுத்தும் போது ஓம் குருவே துணை குருவே துணைன்னு இருபத்தேழு தடவை சுற்றி முடிச்சுட்டு அப்புறம் உடம்பு ஃபுல்லாக தடவி எடுத்துட்டு அந்த எலுமிச்சை பழத்தை ரோட்டு முச்சந்தியில் போட்டு உடைச்சாலும் சரி, மிதிச்சாலும் சரி, இல்லை வந்து வீட்டில் எங்கேயாவது மி வீட்டிலே பாத்ரூம் எங்கேயாவது மிதிச்சுட்டு கழுவி விட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எங்கேயாவது தூக்கி போட்டுருங்க. சரியா? இந்த மாதிரி திருஷ்டிகள் வந்து ஸ்பாட்லேயே வந்து உங்களுக்கு குறையும். திருஷ்டி கோளாறுகள் இருந்தால் நமக்கு அடுத்த காரியங்களை வந்து மேலே ஏறவே முடியாது. அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நமக்கு நிறைய எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக செய்வீங்க, ஆனால் அந்த திருஷ்டி கோளாறால் நமக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகவே முடியாது. சரியா? திருஷ்டி சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் எல்லாமே நான் அடுத்த வகுப்பில் நான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நமக்கு எல்லா காரியத்திலையும் வந்து நமக்கு வெற்றி பெறத்துக்கான விஜய கணபதியோட மந்திரத்தை நம்ம பார்ப்போம். இந்த விஜய கணபதி மந்திரம் வந்து நீங்கள் ரெகுலராக இருபத்தேழு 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 முறை தினமும் ஜபிச்சுட்டு வந்தாலும் சரி, இல்லை மாந்திரிக தொழிலில் இருக்கிற நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாக்கு வன்மை கிடைக்கணும், சொல்கிற வாக்கு டக்குன்னு நடக்கணும், நல்ல விஷயங்களுக்காக மட்டும் சொல்கிற வாக்கு டக்குன்னு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஜய கணபதி மந்திரத்தை ஒரு பத்தாயிரம் தடவை சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரே நாளில் பத்தாயிரம் தடவை சொல்லணும்னு அவசியம் இல்லை, நூற்றி எட்டு தடவையும் சொல்லலாம். இல்லை ரெகுலராக நான் வந்து சொல்லி முடிச்சிருவாங்க பத்தாயிரம் தடவை நினைக்கிற ஆள் சொல்லி முடிச்சிருங்க. தினமும் ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு எடுத்துட்டு ஒரு பத்து நாள்ல கூட சொல்லி முடிச்சிடலாம். இந்த மந்திரத்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிக கலை இப்போ நீங்கள் கற்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுக்கு அதை இப்போ ஒரு மாந்திரிக நீங்கள் கலை நீங்கள் கற்றுட்டு இருக்கீங்க, டக்குன்னு உங்களுக்கு வந்து எல்லா கலையும் கை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மாந்திரிக தாந்திரிக சம்மந்தப்பட்ட எல்லா காரியமும் நமக்கு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மந்திரங்களை ஜெபம் பண்ணாலுமே சரி, அந்த மந்திரங்கள் எல்லாத்துக்குமே சாபம் இருக்கும். சரியா? விநாயகர் எந்த மந்திரமாக இருந்தாலும் சாபம் இருக்கும். அதுக்கு தான் வந்து அகத்தியர் வாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அகத்தியர் வாள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எந்த மந்திரம் ஜெபம் பண்ணாலும் அந்த சாபங்கள் வந்து விமோச்சனம் கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம சித்த பெருமக்கள் வந்து எல்லா மந்திரங்களுக்கும் வந்து சாபம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை எதுக்காகனா வந்து அவங்களுக்கு அடுத்த வர நம்ம தலைமுறைகள் எல்லாமே இந்த மந்திரத்தை தப்பான முறைகளை பயன்படுத்திடுவோம், தப்பான பெண்களை அது தப்பான மந்திரத்தை பயன்படுத்தி பெண்களை வந்து இழிவுபடுத்துறது, இந்த மாதிரி ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்கிற தப்பால் எல்லா மாந்திரியர்களையும் வந்து தப்பாக எடுத்துக்கிறாங்க. புரியுதா? ஒரு மந்திரக்கலை வந்து ஒரு பெண்ணையும் ஆணையும் வசியப்படுத்துறதுக்கு மட்டும் இல்லை, இது உங்களோட சுய வளர்ச்சிக்காக கூட நீங்கள் இந்த வசிய மந்திரத்தை பயன்படுத்திக்கலாம். நிறைய காரியத்துக்காக நீங்கள் இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். புரியுதா? இப்போ உங்கள் உயர் அதிகாரி உங்கள் பேச்சை கேட்கணும், இல்லை உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வசிய மந்திரங்களை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் தப்பாக கணவன் மனைவி வசியம், ஆண் வசியம், பெண் வசியம், தகாத உறவு வசியம், இதையே சொல்லி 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 இந்த வசியன்ற கலை பேரே கெடுத்து வச்சிருக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த மாந்திரிக கலைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அது சிலரால் எல்லாருக்கும் அது கெட்ட பேர் ஆகுது. தயவு செஞ்சு பணத்துக்காக சில கெட்ட காரியத்தை செய்யாதீங்க, அது உங்களையே திருப்பி அடிக்கும். இது நூற்றுக்கு நூறு சத்தியமான உண்மை. சரியா? அப்புறம் வந்து இந்த விஜய கணபதி மந்திரம் நீங்கள் ஜெபம் பண்ணுறதுனால, இப்போ மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் இப்போ டாக்டராக இருக்கீங்கன்னா கூட இப்போ உங்கள் ஹாஸ்பிட்டலில் தன்வந்திரி ஃபோட்டோவும் விஜய கணபதி ஃபோட்டோவும் வச்சிங்கன்னா ரொம்ப பவர். புரியுதா? அப்படி ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வச்சாலும் பவர். தன்வந்திரி ஃபோட்டோ வச்சு ரொம்ப பவர், விஜய கணபதி ஃபோட்டோவும் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஜனவசியத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, கைராசி கரெக்டான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கைராசியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து ஜோதிடம், அரசியல், சினிமா, இந்த திருமணம் சம்மந்தப்பட்டது, திருமணம் வந்து நமக்கு தடையாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட இந்த மந்திரம் நீங்கள் ஜெபம் பண்ண பண்ண எப்பேற்பட்ட தடைகள் அனைத்தும் தவிடுபடியாயிடும். எதிரிலாம் நம்மளை கண்டு அஞ்சு ஓடும். அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் வந்து நமக்கு சாதகமாக்கி கொடுக்கும். நம்ம தப்பு பண்ணிட்டு எனக்கு சாதகமாக்கி கொடுக்குமான்னு கேட்டால் அது கிடையாது. நியாயமான முறைகளுக்கு அது சாதகமாக்கி கொடுக்கும். சரியா? சில மந்திரங்கள் வந்து நீங்கள் தப்பு பண்ணாலும் அது உங்களுக்கு சாதகமாக நிற்கும். ஆனால் நேரம் பார்த்து உங்களை கருவறுத்துட்டு போயிடும். புரியுதா? அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயத்த வந்து பயன்படுத்திக்காதீங்க. இந்த விஜய கணபதி மந்திரங்கள் வந்து நீங்கள் ஜபம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, விநாயகர் சின்ன சிலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபோட்டோவே இல்லைனாலும் சரி, தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றணும். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி, நேரங்காலங்கள்லாம் கிடையாது, ராகுகால யமகண்டத்தை மட்டும் விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பௌர்ணமியில விநாயகர் மந்திரம் நீங்கள் ஜபம் பண்ணுறீங்க அப்படின்னா யமகண்டத்தில் ஜபம் பண்ணுங்க. சரியா? யமகண்டத்தில் வந்து ஜபம் பண்ணுங்க. நீங்கள் பௌர்ணமியில விநாயகர் மந்திரம் ஜபம் பண்ணுறீங்கனால் யமகண்டத்தில் ஜபம் பண்ணுங்க. ஏன்னா யமகண்டன்றது கேது சார்ந்தது. புரியுதா? கேது பாதிப்பு உள்ள நிறைய இது, கேது யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்கோ அவங்க எல்லாமே விநாயகரை வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் ஒரு வழக்கம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போது அமாவாசையில் வந்து நீங்கள் வந்து மந்திர ஜபம் பண்ணுறீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் ராகு சாதகமாக இருக்கோ, அது மட்டும் இல்லாமல் ராகு புஷ்கரமாக இருக்கோ, ராகு வந்து உங்களுக்கு நல்லது செய்யுதோ, அவங்களாம் வந்து ராகு காலத்தில் வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசைன்றது ராகு, புரியுதா? பௌர்ணமின்றது கேது. அதனால வந்து நீங்கள் ப்ராப்பராக கேது வந்து செவ்வாயை போல இயங்கும், புரியுதா? ராகு சனியை போல இயங்கும். அதனால வந்து நீங்கள் இதை ரெகுலராக இப்போ அமாவாசை எப்போ ராகு காலத்தில் விநாயகர் மந்திரம் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி பௌர்ணமி எப்போ யமகண்டத்தில் நீங்கள் இந்த மந்திரம் ஜெபம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். புரியுதா? இந்த மந்திரத்தை வந்து நான் சொல்கிறேன், எழுத்து வடிவத்திலையும் கொடுக்குறேன், இந்த மந்திரத்தையும் நான் சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்க, அருமையாக வேலை செய்யும். சகல விதமான தடையிலையும் உடைச்சிடும். எப்பேற்பட்ட தடை தடங்களை, எந்த விதமான தடங்களையும் முழு நம்பிக்கையோட செய்யுங்க. இன்னொன்று என்னன்னா வந்து விநாயகருக்கு வந்து இனிப்பு பண்டம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பு. புரியுதா? இன்னொன்று என்னன்னா வந்து வெள்ளை இருக்க மாலை கடையில் விற்கும், வெள்ளை இருக்க மாலையை வந்து வாங்கி அதை கோத்து கோத்து நீங்கள் கழுத்தில் போட்டு ஜபம் பண்ணாலும் வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா அருகம்புல் மாலை, அருகம்புல்லை வச்சு நீங்கள் மாலையை கட்டினாலும் சரி, இல்லை கடையில் விற்கிற மாலையை வாங்கி நீங்கள் கழுத்தில் போட்டு மந்திர ஜபம் பண்ணாலும் அது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். புரியுதா? இப்போ விநாயகருக்கான மந்திரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். ஓம் க்ளௌம் ஸ்டீம் சர்வ விக்ன ஹந்த்ரே பக்த அனுகிரக கர்த்ரே விஜய கணபதையே ஸ்வாஹா. இன்னொரு தடவை சொல்றேன். ஓம் க்ளௌம் ஸ்டீம் சர்வ விக்ன ஹந்த்ரே பக்த அனுகிரக கர்த்ரே விஜய கணபதையே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு தடவை ஜபம் பண்ணாலும் சரி, இல்லை ஒரே நாளில் ஆயிரத்தெட்டு ஆயிரத்தி ஆயிரத்தெட்டு போட்டு பத்து நாளில் ஜெபம் பண்ணாலும் சரி, இல்லை ஒரே டைமில் பத்தாயிரத்தெட்டு ஜெபம் பண்ணாலும் சரி. இன்னொரு டவுட் இருக்கும், என்னென்னா தினமும் நெய்வேத்தியம் வைக்கணுமா? அப்படி இல்லை, முதல் டைம் மட்டும் நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுக்கிட்டு அதே மாதிரி முடிகிற டைம் இப்போ நூற்றி எட்டு போடுறீங்கன்னா ஒரு பத்து இருபது நாள் எடுத்துக்கினா கடைசி நாள் மட்டும் நான் நல்ல நெய்வேத்தியமாக போட்டு விநாயகருக்கு படைச்சு முடிச்சிடலாம். விநாயகர் வந்து எந்த தெய்வமும் படைகளுக்கு மயங்கிறது கிடையாது, தேவதைகள் தான் படைகளுக்கு மயங்கிறது. இன்னொன்று வந்து சொடலமான அந்த மாதிரி ஆண் தெய்வங்களுக்கெல்லாம் படைகள் தான். நீங்கள் போடுற படையில் அந்த தெய்வம் மயங்கி வந்து நிற்கும். அந்த மாதிரி அது வேற வழிபாடு. அதை பற்றி நம்ம வகுப்பில் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகரை பொறுத்தளவுக்கு எந்த படையலுக்கும் மயங்குற ஆள் கிடையாது. ஆனால் கொழுக்கட்டை வச்சிங்கன்னா டக்குன்னு மயங்கி ஓடியாந்துருவார் மனுஷன். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மனசார அவரை பிரார்த்தனை பண்ணி இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்க. நேரங்காலங்கள்லாம் நமக்கு டைமே இங்கே கிடையாது, ராவகலாய மகன்லாம் இங்கே மேட்டரே கிடையாது. நீங்கள் இந்த விநாயகரத்தை ஜெப மந்திரத்தை ஜெபம் பண்ணி பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தடை தரங்கள்லேருந்து நீங்கள் ரிலீஃப் கிடைக்கும். அடுத்த வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அது கண் திருஷ்டி, அது மட்டும் இல்லாமல் திருஷ்டி விலகிறதுக்கான மந்திரங்கள்லாம் நான் சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள், பலனடைங்க. நன்றி, வணக்கம்.